இந்த சாரியை கட்டுற எரிச்சல் இருக்கே, ஒரு எரிச்சல் எல்லாம் நம்மளுக்கு சூட்டே ஆகாது. ஸோ இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னம்னா, சொல்லுடா ஏதாவது பேசு.
நகை எடுக்க போகிறோம்.
ம் இவன் ஏதாவது முக்கியமாக ஏதாவது பேசு அப்படின்னா என்னை என் வாயவே பார்த்துட்டு நிற்பான், பேசவே மாட்டான்.
இல்லை, நிறைய நீ ஏதாவது பேசுவியோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன்.
இது இதே டைலாக்கை நீ வ வருஷம் பூரா தவறாமல் சொல்லிட்டு இருக்க. இதை நான் இனிமே ஆ நல்லா இருக்கா?
சரி, நல்லா இருக்கே. ம் இரு, ஃபுல் போஸ்டில் காட்டுவோம். ம் அதெல்லாம் ஆல்ரெடி நம்ம இது இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருக்கோம்ல
எஸ், இது வந்து ஹிட்டு, செம்ம ஹிட்டுங்க இந்த சாரீ. நல்லா சேல்ஸ் ஆச்சு நம்ம புட்டிக்ல இருந்து.
நம்ம பொட்டிக்கில். ம்
நல்ல ஒரு ஹிட் சாரீனா இதுதான். ஸோ செம்மையாக மூவ் ஆகிட்டே இருக்குது இல்லையா? இப்போ வரைக்கும் மூவ் ஆகிட்டே இருக்குது.
இப்போ வரைக்கும் மூவ் ஆகிட்டே இருக்கு. ம்
ஸோ இந்த கலர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லேவ லாவெண்டர் கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது.
எஸ், கரெக்டு கரெக்டு.
கரெக்டா?
சரி, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அதை சொல்லு.
ஸோ அதான் நீ சொல்லிட்டியாச்சே.
நகை எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம், எங்கே போகிறோம்?
இப்போ நம்ம வந்து உடுமலைப்பேட்டை எங்கள் மாமியார் வீட்டில் இப்போ இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம நகை எடுக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. நகை எடுக்கிறதுக்கு எதுக்குமா இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எஸ், ஏன்னா நம்ம ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நகை எடுத்து இல்லை, அதனால் சரி கொஞ்சம் போகிறது தான் போகிறோம், ஒரு இதாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், என்ன பார்த்தா இப்படி இருக்கா, என் ஆளை பார்த்தா அப்படி இருக்கா. சந்தானம் காமெடி அப்பப்போ வந்து ஏதாவது ஒரு கவுண்டர் கொடுத்துட்டே இருப்போம் நாங்கள். அந்த கவுண்டர் வந்து எங்களுக்கு சிங்க் ஆகிடும் இல்லை, நம்ம நம்ம ஏதாவது ஒன்று பேசும்போது.
ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
சரி, ஓகே. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் ஜெகன், இங்கே பாருடா, செமல்ல. நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல பூஜை ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஸோ ஃபைனலாக வந்து நம்ம இதை வாங்க போகிறோம். ஸோ கைஸ், எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்லடா அந்த செம்பு.
இதில் இன்னொன்று செட்டெல்லாம் இருக்கு.
ஆ, இது குத்து விளக்கு இருக்குது, இந்த காமாட்சி விளக்கு இருக்குது. ஸோ கியூட் இல்லை, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலி அந்த இதுதானே சாம்பிராணி இல்லைங்க, சாம்பிராணி தூபக்கால்.
ஆமாம், தூபக்கால்.
என்ன காலம் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் சூப்பராக இருக்கு இல்லைங்க டாடி?
எஸ்,
எங்கே இருக்கோம் நம்ம?
சொல்ல எங்க இருக்கோம்?
உடுமலைப்பேட்டை தங்கமயில் ஜுவல்லரி.
ஸோ எங்கள் ஊருங்க, நம்ம சொந்த ஊர் தங்கமயிலில் வந்து எடுக்கிறோம் அப்படின்னாலே எவ்வளோ பெரிய சந்தோஷம், எவ்வளோ பெரிய எக்ஸைட்மெண்ட் பார்த்தீங்களா? So I am so happy. So ஃபைனலாக நம்ம இதை எடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம என்ன சொல்லியிருந்தோம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண அந்த என்ன இன்ட்ரோ கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தோம்?
நகை எடுக்க போகிறோன்னு சொல்லியிருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு.
எஸ், ஜெகன் வந்து இதையும் எடுத்து கொடுத்துருவானாமா, அது போக அஞ்சு பவுன் நகையும் எடுத்து கொடுத்துருவானாமா.
அஞ்சு பவுன் போதும்.
ஆ போதும் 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 போதும். ஆமாம், ரொம்ப வருஷமாக நம்ம நகையே எடுக்கலைங்க. ஸோ வந்து பர்ஸை காலி பண்ணாமல் விட போகிறதே இல்லை. ஸோ கைஸ், இது பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லுங்க. க்யூட்டாக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
ரெடி. இந்த கொலுசு பார்த்தியா எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு.
இதை எடுத்து போறியா?
சூப்பராக இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
இந்த கண்டாங்கி சேலை கட்டி, இந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி, அதுக்கு இந்த கொலுசெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும் இல்லை?
சூப்பராக இருக்கு. ஆனால் சும்மா தருவாங்களா?
நான் சும்மா தருவாங்களுக்கு.
ஆ
வேறு இது சூப்பராக இருக்குல்ல?
கேட்டு பார்ப்போம். ஒரு வீடியோ எடுத்து திருப்பி கொடுத்துட்றேங்க.
ஆ ஆமாம், இங்கே பாருங்களேன், இந்த பூஜை ஜாமானுக்கெல்லாம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
இது வந்து ஆன்டிக் பீஸ் மாதிரிங்களா? ஆன்டிக் பீஸ் இது எல்லாமே. ஸோ என்னோட ஃபேவரட் வந்து ஸோ ஸோ என்னோட ஃபேவரட் வந்து வாராகி அம்மன்.
ம்
எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, தெரியுதா?
ஆ
ஸோ இங்கே வாங்கல டாடி, இங்கே வாங்கல, இங்கே பாருங்க, எல்லா சாமியோட ஸ்டாச்சுவுமே இதில் இருக்கு. ஸோ க்யூட் இல்லை? குட்டி குட்டியா. அதாவது பெரிய பூஜை ரூம் இருந்துங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டாச்சுவெல்லாம் வச்சு நம்ம அது வேற லெவல் ஃபீல் இல்லை?
ம்
நிறைய பூ வச்சு சாமிக்கு நல்லா அலங்காரம் பண்ணி.
செமையாக இருக்கு.
ஸோ நிறைய இருக்கு.
இங்கே பாருங்க யானை.
ம் ஆக்சுவலி இது என்னங்க சிஸ்டர்? ஃபேன்சி விளக்குன்னு சொல்லுவாங்க. யானைக்கு ஃபேன்சி விளக்காமாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பார்த்தீங்களா?
இங்கே
டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? நான் இன்னைக்கு தான் இந்த மாதிரிலாம் பார்க்குறேன்.
ம் சூப்பர்.
நம்ம இந்த கார்த்தி விளக்கு காமாட்சி விளக்குன்னு ஏற்றி பழகியாச்சுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு புதுசாக தெரியுது, வித்தியாசமாக இருக்குது.
ஆ நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல?
அது உட்டுங்களா? யானை வந்து உட்டா?
யானை வந்து வுட்டுங்க, இது வந்து வெள்ளிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
ம்
சூப்பர். இது இது என்ன பர்பஸ்க்காக இந்த யானையில விளக்கு போடுறது, அது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
பர்பஸ்லாம் இல்லை, ஃபேன்சியாக வீட்டில் வந்து அலங்காரத்துக்காக.
ஃபேன்சியாக வீட்டில் வந்து ஏதாவது உங்களுக்கு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா இந்த யானை மேலே இந்த மாதிரி எவ்வளோ அழகாக செட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அது ஒரு க்யூட்டாக இருக்குல்ல என்ட்ரன்ஸில், வீட்டு என்ட்ரன்ஸில் வைக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது.
செமையாக இருக்கும்.
ஏய், என்ன அஞ்சு பவுன் எடுக்கிறேன்ட்டு நீ வாட்டுக்கு இத்தனையும் தூக்கி மாட்டிகிட்டு இருக்கிற?
ஏய் நல்லா இருக்கு பாத்தியா, எவ்வளோ சூப்பரா இருக்கு இது. ஆக்சுவலி வெயிட்லெஸ்டா, வெயிட்டே சுத்தமா இல்லை.
அப்படியா?
ஆமா
வெயிட்டே சுத்தமாக இல்லைன்னா எடுத்துக்குவீங்களா?
வெயிட்டே சுத்தமா இல்லை. அதனால உன்னோட வெயிட்டை போட்டு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா ஒரே கிஜு கிஜுக்காவா இருக்கும்.
ஆ,
ஒரே நகை போட்டு போட்டு போர் அடிக்குதுடா ஜெகன். சார் இது என்ன நகைங்க சார்?
இது தங்கமங்கல்யம் ஸ்பெஷல் வெட்டிங் செட் கலெக்ஷன்ஸ்.
பாத்தியா வெட்டிங் செட் கலெக்ஷன்.
இது வாங்க சார், வெட்டிங் செட் கலெக்ஷனுங்களா?
ஆமாங்க.
சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி. எப்படி சூப்பரா இருக்கு பாத்தியா? ஏய் எடுத்து குடுறா, செம்மையா இருக்குடா.
ம், இது எத்தனை பவுனுங்க சார் வருது?
எல்லா பொம்பளை கண்ணும் என் கண்ணு என் மேலதான் இருக்கும்.
இது செட்டாக ஒரு பதினஞ்சு பவுன் வருங்க.
ஆ.
பதினஞ்சு பவுனு எப்படி வேற லெவல் இல்லை?
ம்
ஆனா நல்ல வெயிட்லெஸ்ஸா இருக்குடா.
இதுக்கு மேட்சிங் பேங்கிள்ஸும் இருக்குங்க.
பேங்கிள்ஸ் இருக்குங்களா?
இதுக்கு மேட்சிங்காக இருக்குது.
சூப்பர்டா. இப்போ ஜெகன் பர்ஸ் இன்னைக்கு காலியாக போகுது. ஸோ கியூட் இல்லை?
ம்
காசுமலை குட்டியா செம்மையா இருக்கு சார். இதெல்லாம் இருக்கட்டும்ங்க. இன்னும் ரெண்டு மூணு நகையெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டுங்க. அப்புறம் ஒட்டு மொத்தமாக கடைசியில் எடுத்துக்கணுங்க.
எது மறுபடியுமா முதல்ல இருந்தா?
ஏன் ஏய் இன்னும் ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதாமாடா.
ஏய் போதும்பா.
ஏதோ ஆஃபர்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அதனால எல்லாம் எடுத்து கொடுறா ஜெகனே. என்னடா
நீ எப்படி எனக்கு நீங்கள் பர்செல்லாம் காலி வேணாம விட மாட்டேன். ஆ,
நான் பிளான் பண்ணிட்டேன்.
அதுக்கு தாண்டி சரி வந்துட்டோம் பாரு. டேய் டேய் டேய், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இல்லை பிரதோஷ்க்கு ரொம்ப நாளாக வந்து பிரேஸ்லெட் வாங்கணும்னு ஒரு ஆசை.
ஆ சரி.
இவ்வளோ நாள் வந்து வெளியில தான் போட்டுட்டு இவ்வளோ நாள் வெளியில தான் போட்டிருக்கோமா.
ம்
சரி வந்து பிரேஸ்லெட் பார்க்கலாம் கோல்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஏய் ஜெகன் இங்கே பாருடா, இதெல்லாம் குழந்தைகளுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பார்த்தியா?
ம் சரி, இப்போ அவனுக்கு எதுக்கு? அவனுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், அப்புறம் போட்டு எடுத்துக்கலாம்ல.
பாரு என் பையன் வந்து எவ்வளோ உன்னை சேவ் பண்றான் பாரு. அதான் இருக்குல்லம்மா அப்படிங்கிறான் பாரு.
இல்லை இல்லை, அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் இவ எப்படி இன்னைக்கு பர்ஸை காலி பண்ணாம விட மாட்டா, அதனால நம்ம நம்மளே சாக்ரிஃபைஸ் ஆயிடுவோம்.
என்னன்னு ஜெகன் இங்க பாருங்களேன், இது எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க.
ம்
இது எவ்வளோ கியூட்டா இருக்கு பாத்தீங்களா?
ஆ, குழந்தைகளுக்கு போடுறது.
இதெல்லாம் குழந்தைகளுக்கு. இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லா காட்டுங்க. இங்க பாருங்க, இந்த சக்கரை தண்ணி ஊட்டுறதுக்கு. இங்க பாரு, இதெல்லாம் குழந்தைகளுக்கு போட்டா எவ்வளோ கியூட்டா இருக்குல்ல.
ம்
இப்போ சங்கு வர்றா, சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது. உனக்கு பிரேஸ்லெட் வேணுமாடா? ஆ வேண்டாமா? அவன் எங்கூட சேர்ந்தவன்.
என் பையன்
ஆ, எனக்கு செலவு வைக்க மாட்டான். உன்னை மாதிரி இல்லை அவன்.
லேடி ஏய் லேடிஸ்னாலே பொதுவாக வந்து கோல்டு மேலேயும் சில்வர் மேலேயும் கொஞ்சம் வந்து அது என்ன சொல்லுவாங்க, அட்ராக்ஷன் இருக்குல்ல.
அட்ராக்ஷன்.
ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து உனக்கு எல்லாமே சேவிங்ஸ் தான் பண்ணுறேன். என்ன மண்ணுக்குள்ளே போடுற காசும் தங்கத்து மேலே போடுற காசும் வந்து என்றைக்குமே வந்து வேஸ்டேஜே ஆகாதுங்க. உண்மையா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ஆ, நான் உனக்கு சேவிங்ஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ரெடி.
ம்
இந்த முகப்புக்கும் இந்த டைமண்ட் நெக்லஸ்க்கும் சூப்பராக இருக்கு பார்த்தியா?
ம்
ஆக்சுவலி இது ரெண்டுமே வந்து டைமண்ட் தான். செம்மையாக இருக்குல்ல? செம்ம கிளாஸ் லுக்காக இருக்குல்ல?
எஸ்.
ம்
ஆமாம், நீ என்ன எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டு பார்த்துட்டு இருக்கிற?
ஆமாம், நீ என்ன எல்லாம் ஃபுல்லாவா வாங்கி கொடுக்க போற?
ம்
ஏதோ அப்பப்போ கொஞ்சம் இப்படியாவது போட்டு சந்தோஷப்பட்டுக்கலாமே அப்படின்ட்டு வாங்கி போட்டுருக்குறேன். வாங்குறமோ இல்லையோங்க, இந்த மாதிரி போட்டு ஆசைகளை தீர்த்துக்கணும்.
ஆ ஆனால் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. ஆ
லேடிஸ்னாலே அப்படித்தான்டா. ஏய் டாடி, இங்க பாருடா, எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல? இது சில்வர் ஜுவல்லரியா மேடம்?
சில்வரா?
ஆ ஆமா, கோல்ட் பிளேட்டடு லக்ஷணம் சில்வர் ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி.
பார்க்க கோல்டு மாதிரியா இருக்கு.
ஆமா, இது அப்ராக்சிமேட்டா ஒரு பத்து பவுன் வரும் இல்லையா? இது பிரைஸ் எவ்வளோ தெரியுமா?
கண்டிப்பாக கோல்டில் எடுத்தால் பத்து பவுன் வரும். எவ்வளோ?
வெறும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்ரா. சூப்பர் இல்ல?
டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டா? ஃபுல்லாக சில்வரா?
ஆமா, பார்த்தா கோல்டு மாதிரியே இருக்கு பாத்தியா? இங்க பாரு, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாரு, சூப்பரா இருக்கு பாத்தியா? ஏய், இது ஆக்சுவலி மாடர்ன் ட்ரெஸ் கூட வியர் பண்ணிக்கலாம்டா.
ம்
வேற லெவல்ல இருக்குது. ஸோ இதுவே போதும், கோல்டு மாதிரியே இருக்கு பாரு.
ம்
வெறும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்.
இதே ம்
சூப்பர் இல்ல டாடி? வெறும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் தான் டாடி.
ம்
ஆ எடுத்து கொடுத்துட்றியா?
தெரியும், நீ கடைசியில் சுற்றி அதுக்கு தான் வருவேன்னு.
ஏய் ஆமா, பத்து பவுன் எங்க இருக்கு? பத்து பவுன் இன்னைக்கு விலை என்னாச்சு? வெறும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இல்லைங்களா? சூப்பர். ஸோ நீ எனக்கு எடுத்து கொடுத்துருவியா?
இதுவும் வேணும்.
எஸ், ஓகே.
சரி, பேக் பண்ணு.
ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏய் இங்க பாருடா, இது வேற லெவல்ல இருக்கு இது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுங்க பாரு, வேற லெவல்ல இருக்குல்ல?
லட்சணமா?
எஸ், லக்ஷணம் சில்வர் ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி எல்லாமே வந்து கோல்டு பிளேட்டட். சூப்பரா இருக்குல்ல?
என்னப்பா பண்ணி வச்சிருக்க? இதுதான் உங்கள் ஊரில் அஞ்சு பவுன் நகையா? ஆ, வீட்டிலேருந்து கிளம்பும்போது அதானே சொல்லி கூப்பிட்டு வந்த?
ஆ சொன்னா மட்டும் நீ என்ன வந்திருப்பியா? நீ வந்திருக்க மாட்டே அப்படின்னு எனக்கு தெரியும். அது போக இதெல்லாம் ஆஃபர்ஸ்ல கொடுக்குறாங்க. நீ ஆல்ரெடி டிஜிகோல்ட்ல பணம் போட்டிருக்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுமே. ஸோ பேசாம பில்லை கட்டு.
சந்தோஷமா?
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, அதான் வாயில ஃபுல்லாக பல்லாதான் தெரியுது போ.
ஏய், இதுக்கு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
என்னது?
ரொம்ப நாளா ஓடிஜி வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேனா, ஃபைனலா வந்து ஓடிஜி வந்துருச்சு.
ஆ, அவங்களே கொடுத்துட்டாங்களா? Okay okay.
சூப்பர்ல.
Thank you.